நாம் எல்லாரும் நன்றாய் அறிந்த ராஜா யோசபாத். இந்த யோசபாத் ராஜாவுக்கு எதிராக ஒரு பெரும் படை வருகிறது என்று அவருக்கு செய்தி வருகிறது. உடனே சற்று கலங்கி போனார் அவர். சற்று கலங்கி ஜெபத்திலே தரித்திருக்க போனார். அல்லேலூயா. நமக்கு எதிராக பாடுகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? உடனே முழங்கால் படியிட வேண்டும். ஆண்டவரை நோக்கி கூப்பிடு, கூப்பிடு ஒருவனுக்கு ஆண்டவர் பதில் தருகிறார். ஹல்லேலூயா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம்
நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரு உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரு உள்ளத்தில் வந்திடுவார்.
ஹல்லேலூயா. ரெண்டு நாளாகவும் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்திரத்திற்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான வாக்கு தத்தம் பாருங்க. அதிகாலையிலே அவர்கள் புறப்படும் போது, யூதாவே, இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். கைகளை தட்டுங்களம்மா. கர்த்தரை நம்புங்கள், நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள். சித்தி என்றால் மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள் என்று அர்த்தம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதத்திலே கர்த்தருடைய நாமத்திலே உங்களுக்கு நான் சொல்லுகிற காரியம் என்ன? நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், நீங்கள் நிலைப்படுவீர்கள். கைகளை தட்டுங்களேன். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புங்கள், நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், நீங்கள் சித்தி பெறுவீர்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற நமக்கு, நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் உண்டு, நெருக்கங்கள். வாசியுங்கள் 10ஆம் வசனம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்சம் காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
ஹல்லேலூயா.
கொஞ்ச காலம் பாடு. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? என்றுதான் என்னுடைய வேதனைகள், என்னுடைய பாடுகள், என்னுடைய நெருக்கங்கள் தீரும், அது போய்கொண்டே இருக்கிறதே என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறதை, ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். கொஞ்சம் காலம் பாடு அனுபவிக்கிற நம்மை அவர் ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். ஹல்லேலூயா. அவர் ஸ்திரப்படுத்துவார், நிலைப்படுத்துவார், நிலை நிறுத்துவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகதாக. ஆண்டவர் நமக்கு என்ன தருவாராம்? நிலைத்திருக்கிறதற்காக நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் தேவை. நீதிமொழி 8:18 சொல்லுகிறது.
ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு.
ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், ஐஸ்வர்யம். நமக்கு ஐஸ்வர்யம் இல்லைன்னா அன்றாட காரியங்களை நடத்துகிறது கடினம்தான். ஆனால் இந்த மாதத்துல உனக்கு தேவையான ஐஸ்வர்யமும், வேற என்னமா வாசிங்க, ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருள், அழியாத பொருளாகிய பரிசுத்த ஆவியானவரும் நம் கர்த்தரிடத்திலே உண்டு.
கனமும் நிலையான பொருளும் என்னிடத்தில் உண்டு.
அந்த கர்த்தரிடத்திலிருந்து நன்மையான ஈவுகளை நாம், ஐஸ்வர்யத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம், கனத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். தேவ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்வதாக. ஏசாயா 32:18 சொல்லுகிறது, என் ஜனம் நிலையான வாசஸ்தலங்களிலே வீற்றிருக்கும். வாசியுங்கள்,
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
திரும்ப வாசிங்கம்மா. என் ஜனத்தை குறித்து, என் ஜனமே உனக்கு சொல்லுகிற காரியத்தை பாரு.
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும்
சமாதான தாவரங்கள், சமாதானமாய் தங்கி இருக்கிற வீடுகள் என்று வீடுகளில் சமாதானம் உண்டா? இந்த மாதத்துல உங்களுடைய வீட்டுல சமாதானம் தங்கி இருக்கும். கைகளை தட்டுங்களேன். சமாதான காரணர் நம்மோடு கூட இருக்கிறார். சமாதான தாவரங்களிலும்
நிலையான வாசஸ்தலங்களிலும்
நிலையான வீடுகள், அது நிலையான வீடுகள். இப்பொழுது அயனாவரத்தை எடுத்துக்கொண்டால் யாருக்கும் நிலையான வீடுகள் இல்லை. அங்கும் எங்குமாய் அலைகிறார்கள். குறிப்பாக நம்முடைய ஹவுசிங் போர்டை காலி பண்ண சொல்லிவிட்டார்கள். சுமார் ஏறக்குறைய 1000 வீடுகள், 1000 வீட்டாருக்கும் பக்கத்தில் வீடுகள் கிடைக்கவில்லை. எங்கு போனால் வீடு கிடைக்கும், எப்படி வீடுகளை பற்றி கொள்வோம் என்று ஓடுகிற காலமாக இருக்கிற அந்த காலத்துல உனக்கு நிலையான வீட்டை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துக. அல்லேலூயா.
ஆண்டவரை உயர்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்த உனக்கு நிலையான வாசஸ்தலங்களை ஆண்டவர் தருகிறார். சங்கீதம் 69:2 சொல்லுகிறது, ஆனால் நானோ ஆழமான உளையிலே அமிழ்ந்திருக்கிறேன், சேற்றிலே அமிழ்ந்திருக்கிறது போல் இருக்கிற. வாசியுங்கள்.
ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கின்றேன்,
ஆழமான சேற்றிலே அமிழ்ந்திருக்கின்றேன், எனக்கு நிற்க நிலை இல்லை,
நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன்,
நிலையாத ஜலத்தில், பயங்கரமான ஜலத்தில் நான் அமிழ்ந்திருக்கிறேன்.
வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போகிறது.
அல்லேலூயா. வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. அத்தனை பாடுகளும் நமக்கு உண்டுதான், ஆனால் அவைகளை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். வெள்ளங்கள் அப்படியே கரை புரண்டு வரும்போது வெள்ளங்களை மேற்கொள்ளுகிற அதிகாரம், நான் என்னால் மறக்க முடியாத ஒரு காரியம் உண்டு. சுனாமி வந்தபோது நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு தடவை தான் நம்முடைய காலத்துல சுனாமி வந்தது. சுனாமி வந்தபோது நான் ஜெபத்துக்கென்று வழக்கமாய் போகிற செவ்வாய்க்கிழமை தோறும் நான் போய் பல மணி நேரம் ஜெபத்தில உட்கார்ந்து இருக்கிற அந்த தோட்டத்துக்கு, மகாபலிபுரத்தில் உள்ள அந்த தோட்டத்துக்கு நான் போனால், ஐயோ என்னுடைய மனம் பதறி போய்விட்டது. ஏன்? அங்க பக்கத்தில் இருந்த உயரமான உறுதியான சுவர் இடிந்து சாய்ந்து கிடந்தது. அந்த சுனாமியினுடைய வேகம் பயங்கர வேகம். மரங்கள் எல்லாம், நான் போறது 10 நாள் கழித்து போகிறேன், எல்லாம் நிறைய நூற்றுக்கணக்கான மரங்கள் உண்டு. அத்தனை மரங்களும் காய்ந்து போய் நிற்கிறது. ஆக என் அன்பு பிள்ளைகளே, பயங்கரமான உளையான சேறு நம்மை அப்படி வேதனைப்படுத்துகிறது. எல்லா மரங்களும் காய்ந்து போய்விட்டது. அதன் பிறகு திரும்ப மரங்களை வைத்து பிடித்தார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவரோ உன்னை சித்தி பெறச் செய்வார். கைகளை தட்டுங்களேன். வரமாட்டேங்குதே, நம்பிக்கை இல்லை. என்னை சித்தி பெறச் செய்வார், என்னை சித்தி பெறச் செய்வார். நாம் எதிர்பாராத நேரங்களிலே நம்மை பாடுகள் பிரச்சனைகள் பிடித்துக் கொள்கிறது. நேற்று முன்தினம் ராத்திரியில நான் இதே போல சேர்ல தான் வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருப்பேன். சேர்ல உட்கார்ந்து கொண்டு மகன் என்னிடத்துல வந்து பேசி கொண்டிருக்கிறான். என்ன ஆயிற்றுன்னு எனக்கே தெரியாது. என்னை அறியாமல் அப்படியே தலை சுற்றி கீழே விழுகிறேன்.
ஏன் சுத்திச்சு, எதுக்கு சுத்திச்சு தெரியாது. ஆனா தலை சுற்றி கீழே விழுகிறேன். தேவ கிருபையினாலே மகன் பிடித்து கொண்டார். என்னுடைய வெயிட்டுக்கு அவன் என்னை தூக்குவது அவ்வளவு சுலபம் அல்ல. மிகுந்த பிரயாசத்தோடு தூக்கி என்னை அந்த சேர்ல உட்கார வைத்தான். மிகுந்த பிரயாசம், அவன் தூக்கிற தவிக்கிறான், தவித்து தூக்கி என்னை உட்கார வைத்தான். எப்பொழுது நமக்கு பாடுகள் வருகிறது என்று தெரியவில்லை. உடனே பிள்ளைகள் ஒன்று யோசிக்கவில்லை, சர்பத்து நல்ல இனிப்பான சர்பத்தை கொடுத்தார்கள். சுகர் குறைந்திருக்கலாம் என்று கருதி கொடுத்தார்கள். கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆகிவிட்டேன். என் அன்பு பிள்ளைகளே, நமக்கு வருகிற பாடுகள், அந்த பாடுகளை மேற்கொள்ளுகிறதற்கான அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். வாழ்ந்து சுகமாயிருக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது,
தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும்,
தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும்,
வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும்,
வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும்,
எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும்
எல்லாவிடத்திலும் எந்த நிலையிலும் திருப்தியா இருக்கவும்,
பட்டினியாயிருக்கவும்
பட்டினியா இருக்கவும், பரிபூரணம் அடையவும் குறை போதிக்கப்பட்டேன்.
பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன்.
என் அன்பு பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற போதனை அது தயவு செய்து மீண்டும் ஒரு வாசியுங்கள். அதை நன்றாய் கவனிப்போம். அந்த வசனத்தை.
தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும்,
தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். நம்முடைய பிள்ளை எல்லாரும் அதுல அனுபவம் உள்ளவர்கள். தாழ்ந்திருக்கவும் தெரியும்,
வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும்
வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எல்லாவிடத்திலும் இருக்கோ இல்லையோ திருப்தியா இருக்கவும்,
பட்டினியாயிருக்கவும் பரிபூரணம் அடையவும்.
பட்டினியா இருக்கவும் தெரியும், பரிபூரணம் அடையவும் தெரியும். ஹல்லேலூயா. பயத்துல சொல்லுங்களேப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை நடத்துகிற பாதை மேலான பாதை. ஹல்லேலூயா. நீர் என்னை நடத்தும் பாதை எல்லாம்
எல்லாம் விண்ணெட்டு மேனி போல் வீழங்குமாம்.
வேளகோமா தூதராழை பாரே.
தூதரழி பாரே உமண்டை தேவனே, உமண்டை தேவனே, நான் சேர்வேனே.
என் அன்பு பிள்ளைகளே, என்னை அதிகமாய் கவர்ந்த ஒரு வசனம் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகத்தில் உண்டு. எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 5, 6 ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாய் இருந்ததும் இல்லை.
உன் பேர்ல யாரும் இரக்கமாயிருந்ததில்லை.
நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால்
நீ பிறந்த நாளிலே நீ அருவருக்கப்பட்டதினால்
வெளியில் எறிந்துவிடப்பட்டாய்.
வெளியே தூக்கி எறிந்து விடப்பட்டாய். நான் அந்த வழியாய் கடந்து போகிறேன். ஹல்லேலூயா.
நான் உன் அருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கும் ஏதுவாய்
நீ மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய்
நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதைக் கண்டு,
பிறந்த போதிருந்த அந்த இரத்தத்தை நீ கிடக்கிறதை கண்டு
உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்றேன்.
பிழைத்திரு என்று சொன்னேன். ஹல்லேலூயா. அந்த குழந்தையினுடைய பரிதாப நிலையை நினைத்து பாருங்களேன். யாரும் இரக்கம் காட்டவில்லை. உங்களுக்கும் எனக்கும் யாராவது இரக்கம் காட்டுகிறார்களா? இல்லை, நமக்கு இரக்கம் காட்டவில்லை. கர்த்தாதி கர்த்தர் ஒருவர் நமக்கு அருகாமையில வந்து, பிழைத்திரு மகனே, பிழைத்திரு மகளே, நீ அழிந்து போக மாட்டாய் என்று நமக்கு வாக்கு கொடுத்து நம்மை தூக்கி, நம்மை கழுவி, நம்மை சுத்திகரித்து, நம்மை வளர்த்து ஆளாக்குகிறார். ஹல்லேலூயா. ஆனால் வளர்ந்த உடனே உடைய மனது மாறக்கூடாது. இதை நீ மறந்து விடக்கூடாது. என் கர்த்தர் என்னை தூக்கினார், என்னை பராமரித்தார், என்னை பலப்படுத்தினார், என்னை ஸ்திரப்படுத்தினார் என்ற விசுவாச வார்த்தை நீ எப்போதும் பேச வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீ பிழைத்திரம்மா, நீ பிழைத்திரப்பா. ஆண்டவர் நம்மை பிழைத்திருக்க செய்கிறார். ஆண்டவர் தீர்ப்பானதில் என்று விலையேறப்பட்டதை பிரித்தெடுத்தால் என் வாய் போல் இருப்பாய் என்று சொல்லுகிற ஆண்டவர் நமக்கு அருகாமையில் இருக்கிறார். சங்கீதம் 15:4 வாசிக்க கேட்போம்.
ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன்,
ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன்.
கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான்.
ஹல்லேலூயா. அவன் உன்னை பார்க்கிறதற்கு நீ தீர்ப்பானவன், பார்க்கிறதுக்கு அருவருப்பானவன். ஆனால் நீயோ கர்த்தரை கனம் பண்ணுகிறாய். 1ஆம் வசனம்.
கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்?
யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்?
யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்?
கர்த்தாவே, யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்?
உத்தமனாய் நடந்து
அல்லேலூயா. உத்தமனாய் நடப்போமா நாம் எல்லாரும்? உத்தமர்களாய் நடக்கிறதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து
நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே.
மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. தேவ பிள்ளைகளே, மற்றவர்களிடத்துல பேசும்போது புரட்டான காரியங்களை நாம் பேசவே கூடாது. எப்போதும் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் உள்ளதை உள்ளதாய் பேசுவோம், இல்லாததை இல்லாததாய் பேசுவோம். ஆண்டவர் கிருபையாய் தீர்ப்பானதிலிருந்து விலையேறப்பட்டதை பிரித்தெடுக்கிற உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து இந்த மாதத்திலே உயர்த்துவார். நீ கனப்படுத்தப்படுவாய். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 15:19 சொல்லுகிறது,
இது நிமித்தம் நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன்.
மகனே, நீ திரும்பினால், ஒருவேளை சற்று கர்த்தருக்கு பிரியமில்லாத பாதையிலே நிற்கிறாயா, நீ திரும்பினால் உன்னை திரும்ப, சத்தமா சொல்லுங்களேன் எல்லாரும், சீர்படுத்துவேன்.
சீர்படுத்துவேன்.
சீரும் சிறப்பும் கர்த்தரிடத்திலிருந்து தான் வருகிறது. இந்த மாதத்துல வருகிறது. கைகளை தட்டுகளம்மா. சீர் வருகிறது, சிறப்பு வருகிறது. கல்யாணங்களுக்கு சீர் வரிசை வைப்பார்கள். அதுக்கு என்ன அர்த்தம்? எல்லாவற்றிலும் பிள்ளை வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக சீர்வரிசை வைப்பார்கள். நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஆண்டவருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். அப்படி சீர்படுத்துகிறது போது மீண்டும் வாசிங்க, எரேமியா 15:19.
இது நிமித்தம் நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன். என் முகத்துக்கு முன்பாக நிலைத்தும் இருப்பாய். நீ
என் தேவாதி தேவனுடைய முகத்துக்கு முன்பாக நீ நிலைத்து நிற்பாய். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். கர்த்தர் நம்மை காண்கிற தேவன். அல்லேலூயா. என்னை காண்கிற தேவனே, உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். தேவ கர்த்தரை நம்புங்கள், தேவரீர் நல்ல நிலைப்படுத்துவார். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், நீங்கள் சித்தி பெறுவீர்கள், வாழ்வு அதிசயம் பெறுவீர்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 15:20 சொல்லுகிறது,
உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன்.
உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே பலமான வெண்கல கோட்டை ஆக்குவேன். வெண்கல கோட்டை என்பது சாதாரணமான அது அல்ல. ஆண்டவர் மேலான வெண்கல கோட்டையாய் நம்மை உருவாக்கார். நான் தினமும் காலையில ஜெபிக்கும் போது சொல்லுகிற ஒரு வசனம் உண்டு. நான் உனக்கு முன்னே சென்று இரும்பு தாழ்பாள்களை முறித்து வெண்கல கதவுகளை உடைத்து மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையலை உனக்கு தருவேன். அல்லேலூயா. ஆண்டவர் உனக்கு முன்னே செல்லுகிறார். உன்னுடைய கோணலானவைகளை அவர் செவ்வையாக்குகிறார். இரும்பு தாழ்பாள்களை சத்தமா சொல்லுங்களேன்டா முறிக்கிறார். வெண்கல கதவுகளை உடைக்கிறார். மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உனக்கு தந்து உன்னை வாழ்ந்திருக்க செய்கிறார். அது கிருபை வரங்கள். அந்த வரங்களை உனக்கு தர கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படியாய் நீங்கள் பெற்றுக் கொடுக்கிற ஆண்டவர் சொல்றார், அதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன். யோசுவா 3:7 சொல்லுகிறது.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடே இருந்தது போல
யோசுவாவே, நான் மகா பரிசுத்தவானாகிய மோசேயோடு கூட இருந்தது போல
உன்னோடும் இருக்கிறேன்
உன்னுடனும் இருக்கிறேன்
என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
ஹல்லேலூயா. நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அறியும் படிக்கு ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். மோசேயை ஆசீர்வதித்தது போல யோசுவாவை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். மோசேயை போல, யோசுவாவை போல, ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலை போல, ஒரு பேதுருவை போல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து இந்த மாதத்திலே விசேஷித்த கிருபைகளால் நிரப்புவார். ஹல்லேலூயா. கிருபையே கிருபையே மாறாத
நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து அந்த வசனத்தை சொல்லுங்களேன். கர்த்தரை நம்புங்கள், நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே கண்களை மூடுவோம். இருதயத்திலே கை வைத்து ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவரே, இந்த ஜெப மாதமாகிய இந்த மாதத்திலே என்னுடைய நினைவெல்லாம் பேச்செல்லாம் என் கர்த்தரை பற்றியே இருக்கும். ஹல்லேலூயா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா.
உம்மை பற்றி தானே ஐயா. இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. உன்னத தேவனே, என் இயேசுராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா.
ஹல்லேலூயா. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிறுத்துவாராக. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு வருகிறது. நிலையான வாசஸ்தலங்களிலே நீங்கள் தங்கி இருக்க ஆண்டவர் பாக்கியம் கொடுக்கிறார். கோடி ஸ்தோத்திரம். ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கிறேன். ஆண்டவரே, கடன் அதுதான் இன்று நமக்கு ஆழமான உலை. கடன் பிரச்சனையில மூழ்கி இருக்கிற பிள்ளைகளுக்குத்தான் தெரியும் அதனுடைய வேதனை, அதனுடைய பயங்கரம் என்னவென்று தெரியும். அதிலிருந்து ஆண்டவர் உன்னை விடுவித்து வாழ்ந்திருக்க, சுகமாய் வாழ்ந்து சுகமாய் இருக்க செய்வார். உனக்கு பரிபூரணம் உண்டாகும். உனக்கு பரிபூரணம் அடைய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இரத்தத்தில் கிடந்த உன்னை அவர் தூக்கி எடுத்து கழுவி சுத்தமாக்கி தன்னுடைய மார்போடு அணைத்துக் கொள்ளுகிறவர். தீர்ப்பார் என்று விலையேறப்பெறதை பிரித்தெடுத்தால் கர்த்தருடைய வாய் போல் இருப்பார். நீ ஆகாதவன் என்று தள்ளப்பட்டவன் தான், ஆனால் அவருடைய பார்வைக்கு நீ விசேஷித்தவனாய் காணப்படுவாய். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். வெண்கல கோட்டை ஆக்குவார். ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரம். தேவரீர் உன்னுடனே இருக்கிறேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? அல்லேலூயா. அப்படியே கைகளை உயர்த்துங்களே. அல்லேலூயா.
லேலுயா, அல்லேலூயா, Hallelujah. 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 Amen.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. மகா பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, நாங்கள் கர்த்தரை நம்புகிறோம், நாங்கள் நிலைப்படுவோம் ஆண்டவரே. நாங்கள் தீர்க்க தரிசனங்களை நம்புகிறோம், நாங்கள் சித்தி பெறுவோம் ஆண்டவரே. இந்த பாக்கியத்துக்குள்ளே இந்த மாதத்திலே எங்களை நீர் நடத்துகிறதற்காய் கோடாகோடி ஸ்தோத்திரம். தேவன் எல்லா ஊழியங்களையும் பொறுப்படுத்தி நடத்துங்க இயேசுவின் நாமத்திலே. ஆமென், ஆமென்.